அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு கடலூர் மாவட்டத்தில் நடந்த ஒரு பகீர் சம்பவத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கடலூர் மாவட்டம் உளுந்தூர்பேட்டை பகுதியை சேர்ந்தவர் தான் தமிழரசன். இவர் சென்னையில் உள்ள ஒரு வங்கியில் பணியாற்றி வருகிறார். அதே பகுதியை சேர்ந்த இளம்பெண் ஒருவரும் சென்னையில் உள்ள ஒரு மருத்துவமனையில் நர்ஸாக பணியாற்றி வருகிறார். ஒரே பகுதியை சேர்ந்தவர்கள் என்பதால் இருவரும் பழகி வந்துள்ளனர். இந்த பழக்கம் நாளடைவில் காதலாக மாறியுள்ளதாக கூறப்படுகிறது. இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசம் அனுபவித்து வந்திருக்கிறார்கள். இருவரும் கடந்த எட்டு ஆண்டுகளாக காதலித்து வந்துள்ளனர். இந்த நிலையில்தான் அந்த இளம்பெண் தனது காதலனான தமிழரசனிடம் தன்னை திருமணம் செய்து கொள்ள கேட்டிருக்கிறார். ஆனால் தமிழரசனோ திருமணத்திற்கு உடன்படவில்லை. ஒவ்வொரு முறை திருமணம் செய்து கொள்ளும்படி கூறும்போதும் தமிழரசன் தட்டி கழித்து வந்திருக்கிறார். இதனால் மனமுடைந்த அந்த இளம்பெண் சென்னையில் உள்ள போலீஸ் நிலையங்களில் புகார் அளித்திருக்கிறார். ஆனால் போலீசாரோ நடவடிக்கை எடுக்கவில்லை. இதையடுத்து கடந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி அந்த அந்த காதலி உளுந்தூர்பேட்டை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகாரும் அளித்தார். இந்த புகாரை தொடர்ந்து நேற்றைய தினம் தமிழரசன் மற்றும் புகார் அளித்த அந்த இளம்பெண் மற்றும் அவருடைய குடும்பத்தினரை போலீஸ் நிலையத்துக்கு விசாரணைக்காக அழைத்தனர். அனைவரும் விசாரணைக்கு சென்றனர். அப்போது போலீஸ் தரப்பில் இரு குடும்பத்தினரும் பேசி சுமூகமான முடிவுக்கு வாருங்கள் என்று கூறினார். அப்போது தமிழரசன் மற்றும் இளம்பெண்ணுக்கு திருமணம் செய்து வைக்க முடிவும் எடுக்கப்பட்டது. தமிழரசன் மற்றும் இளம்பெண்ணை போலீஸ் நிலையம் அருகே உள்ள கோவிலுக்கு அழைத்துச் சென்று திருமணம் செய்து வைக்கவும் முயன்றனர். அப்போது தமிழரசன் திருமணத்திற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. தொடர்ந்து பிடிவாதம் பிடித்தார். மேலும் இளம்பெண்ணின் கழுத்தில் மாலை அணிவிக்க மறுத்ததோடு தனக்கு அணிவிக்கப்பட்ட மாலையையும் தூக்கி வீசிவிட்டு அங்கிருந்து எஸ்கேப்பாகவும் முயன்றார். ஆனால் அங்கிருந்தவர்களோ தமிழரசனை பிடித்து இளம்பெண்ணுடன் திருமணம் செய்து வைத்தனர். இதையடுத்து அந்த இளம்பெண் உளுந்தூர்பேட்டை அனைத்து மகளிர் போலீஸ் நிலையத்தில் தனக்கு பாதுகாப்பு கோரி மனுவும் அளித்துள்ளார். தனக்கு கணவரின் குடும்பத்தில் சிலரிடமிருந்து மிரட்டல் வருவதாகவும் அவர்களிடமிருந்து காப்பாற்ற வேண்டும் எனவும் தெரிவித்திருந்தார். அதே வேளையில் தமிழரசன் சார்பிலும் உளுந்தூர்பேட்டை போலீஸ் நிலையத்தில் தனக்கு கட்டாய திருமணம் செய்து வைக்கப்பட்டதாகவும் கட்டாய திருமணம் செய்து வைத்தவர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவரும் புகார் அளித்திருந்தார். இந்த சம்பவத்தால் அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.